விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் வான்படைகள் சற்று முன்னர் இரவோடிரவாக காசா மீது மீண்டும் தாக்குதலை நடாத்தியுள்ளன. இதில் 25 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, தற்போது நேரம் அதிகாலை 2:30 ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் அல்லது ஒரு மணித்தியாலம் என்று வைத்துக் கொள்ளலாம், மீண்டும் இஸ்ரேல் வான்படைகள் பலஸ்தீனத்தினுடைய காசா பிராந்தியத்தை நோக்கி தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றன. யுத்த நிறுத்தம் கடந்த ஒரு மாத கால பகுதிக்குள் அமுலில் இருக்கக்கூடிய நிலையில் பல தடவைகள் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அவ்வப்போது யுத்த விதிமுறைகளை மீறியிருந்தன. இப்போதும் இந்த விதிமீறல்களை மீறித்தான் தாக்குதலை நடாத்தியிருக்கிறது. இதில் 2 சிறுவர்கள் உள்ளடங்கலாக 25 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. 25 பேரும் காசா பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த தாக்குதலுக்கு காரணம் என்ன என்பது தொடர்பில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சில தகவல்களை தெரிவித்திருக்கின்றன. தமது இராணுவத்தின் மீது பலஸ்தீனத்தினுடைய ஆயுத குழுக்களினால் தாக்குதல் நடாத்தப்பட்டதனை தொடர்ந்து தாங்கள் பதில் தாக்குதலை நடாத்தியதாக இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் இதற்கு முன்பும் பல தடவைகளில் ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகள் தங்கள் மீது தாக்குதல் நடாத்தியமை காரணமாகத்தான் தாங்கள் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பல தடவைகளிலே தாக்குதல் நடாத்தியதாக ஏற்கனவே அவர்கள் கூறியிருந்தார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏற்கனவே வெடி சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அது ஹமாஸ் நடத்தியது என்று குறிப்பிட்டார்கள். அதன் பிறகு தாக்குதல் நடாத்தினார்கள். ஆனால் பின்னர் அது இஸ்ரேலினுடைய கனரக வாகனம் வெடித்து சிதறியதனால் ஏற்பட்ட விளைவு என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல மீண்டும் ஒரு முறை தாக்குதல் நடாத்தினார்கள். அதற்கும் ஹமாஸ் தங்களை நோக்கி சுட்டமைதான் காரணம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் பின்னர் தெரிய வந்தது அது அவர்களே அவர்களுக்குள் நடந்து கொண்ட ஒரு தவிர்க்க முடியாத சில சம்பவங்கள் என்று தெரிய வந்தது. ஆகவே இது போன்ற அவ்வப்போது இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்களிலும் ஹமாஸ் தரப்பை இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருந்தாலும் தாங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று ஹமாஸ் வலியுறுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் இப்போது இந்த தாக்குதல் சம்பவமும் பதிவாகி இருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கை இந்திய நேரப்படி அதிகாலை வேளையில் இந்த தாக்குதல் சம்பவம் இப்போது பதிவாகி இருக்கிறது. இப்போது குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது வான்படை நடாத்திய தாக்குதலிலே மேலும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்தியசாலைகளுக்கு அழைத்துச் செல்லும் பணிகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே இந்த யுத்த நிறுத்தம் ஒப்பந்தம் பல்வேறு தடவைகளில் மீறப்பட்டு அவ்வப்போது பல குற்றச்சாட்டுகள் இருதரப்பினராலும் சுமத்தப்பட்ட நிலையில்தான் தொடர்ந்தும் யுத்த நிறுத்தம் அமலில் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்பும் பல தடவைகளிலே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியதை நியாயப்படுத்தியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பல தடவைகளில் பேசியிருந்தார் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு யுத்தம் தேவை என்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அதற்கு வலு சேர்க்கும் வகையிலான பின்னணி கட்டமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். சவுதி முடிக்குறி இளவரசர் முகமது பின் சல்மான் இப்போது இருப்பது அமெரிக்காவிலே அமெரிக்க ஜனாதிபதியின் இரவு விருந்து உபசாரத்திலும் கலந்து கொண்டு விட்டு இப்போது அவர்கள் அங்கிருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த சூழலில் தான் பலஸ்தீனத்தில் இந்த தாக்குதல் இடம்பெறுகிறது என்பதனையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.